அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. நான் இதை சொன்னதும் சில பேர் யோசிப்பீங்க, ஆமாங்க உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எந்த பதிவு போட்டாலும் அது மிக மிக முக்கியமான பதிவுன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னங்க செய்கிறது, எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாக தான் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அழுத்தமாக நான் அதை சொல்கிறேன். சரி, நாளைக்கு வந்து பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை போகி பண்டிகை, பௌர்ணமி, மார்கழி மாதத்தோட கடைசி நாள் வருது. சரிங்களா? மார்கழி மாதத்தோட கடைசி நாள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்சிணாயன காலத்தோட கடைசி நாள். தட்சிணாயன காலம் முடிந்து அடுத்த நாள் தை ஒன்றாம் தேதி உத்தராயண காலத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது தொடங்குது. நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தட்சிணாயன காலம்னா என்ன, உத்தராயண காலம்னா என்ன அப்படின்ட்டு. தட்சிணாயனம் அப்படிங்கிறது தேவர்களோட இரவு பொழுது பொழுது, உத்தராயணம் அப்படிங்கிறது தேவர்களுடைய பகல் பொழுது. ஸோ அதனால தான் அந்த விடியற்காலை அப்படிங்கிறது மார்கழி மாதம் அப்படிங்கிறதால ஒவ்வொரு நாளும் நம்ம சிறப்பான வழிபாடுகளை செஞ்சுருக்கிறோம். முன்பெல்லாம் தமிழ் வருடம் வந்து தை ஒன்று தான் பிறக்கும். தமிழ் வருஷ பிறப்பு தை ஒன்று தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சித்திரை ஒன்றுன்னு சொன்னாங்க, சில பேர் தை ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருஷ பிறப்புக்கு முதல் நாள் எப்படி வந்து நம்மளுடைய வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறோமோ அதே போலவே நம்மை நாமும் சுத்தம் செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாளைக்கு பௌர்ணமி சேர்ந்து வருது. பௌர்ணமினாலே நம்ம நிறைய அந்த பிரபஞ்சத்தை வசியம் செய்யக்கூடிய நிறைய வழிபாடுகள் நம்ம செய்வோம். சரிங்களா? தொடர்ந்து அடுத்த நாளெல்லாம் பொங்கல் வருது. பொங்கல் வந்து நம்ம புதுப்பானையில் பொங்கல் வைத்து நம்ம வந்து சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் நாள். அதற்கு முன்பு நாம் வந்து நம்மை வந்து சுத்தப்படுத்தி நாம் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வுகளை எல்லாம் வெளியே ஏற்றுவதற்கு, வீடை சுத்தம் பண்ணிட்டு கையோட நம்மளை நாமும் சுத்தம் செய்வதற்கு இந்த ஒரு குளியல் ரொம்ப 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 அவசியங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இரவே ஒரு டம்ளரில், ஸ்டீல் டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து சுத்தமான தண்ணீர், அதில் ஒரு சிட்டிகையோ ரெண்டு சிட்டிகையோ மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வேப்ப இலை, இதை மட்டும் போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு இடத்துல வச்சுடுங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து பொருள்களை எரிக்கிறீங்களோ எரிக்கலையோ, நீங்கள் குளிக்கும் பொழுது இதை இதில் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் ஒவ்வொரு பக்கெட்லேயும் நீங்கள் ஊற்றிடுங்க. அது வேப்பிலையோடு சேர்ந்து போனாலும் பரவாயில்லை, அவ்வளவு ஒரு நல்ல அதிர்வுகளை நம்ம உடம்புல இது ஏற்படுத்தும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாளைய தினம். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம பௌர்ணமிக்கு குலதெய்வ வழிபாடு. சின்ன பசங்க குளிக்கிறாங்களோ இல்லையோ, பெண்கள் அவசியம் இதை வந்து நாளைக்கு நீங்கள் செய்யணுங்க, தவற விட்டுடாதீங்க.
மாதவிடாய் காலம் இருக்கிறவங்க செய்ய தேவையில்லை. மற்றவர்கள் இதை வந்து தாராளமாக செய்யலாம். நீங்கள் மாதவிடாய் முடிஞ்சதும் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா மாதவிடாய் இருக்கும்போது நீங்கள் ஈவினிங் பூஜையும் செய்ய முடியாது, குலதெய்வ பூஜை. ஸோ மற்றவர்கள் எல்லாருமே இதை குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அடுத்து நாளை வந்து செய்ய வேண்டிய குலதெய்வத்திடம் முழு அருளை நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடு என்ன அப்படிங்கிறது நம்முடைய சேனலில் வரும். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதை வந்து ஜஸ்ட்டு ஆட் பண்ணி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், மேலுக்கு குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம். வெந்நீரோ அல்லது நார்மல் தண்ணீரோ நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி குளிக்கலாங்க. அப்படி நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களுடைய மேலே நீங்கள் வந்து தண்ணீரை விடும் பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்பவி. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைங்க. இரண்டு வருடங்களுக்கு முன்பு நம்முடைய சேனலில் இந்த வார்த்தைகளை நீங்கள் உச்சரிங்க, இதனுடைய சக்திகள் என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த நற்பவி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கொஞ்சம் தண்ணீர் கொஞ்சம் மிச்சம் வச்சு உங்கள் வீட்டில் நாலு மூலைகளிலையும் தெளிச்சிடுங்க. வெளிப்பக்கம் தெளித்தாலும் சரி, அல்லது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வெளிப்பக்கம்லாம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டோட உள்பகுதியில் நாலு மூலைகளிலும் இந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை நீங்கள் தெளிக்கலாம். வேப்பிலையை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். உங்கள் வீட்டில் வந்து கால்நடைகள் இருந்துச்சுன்னா அதற்கு மேலேயும் தெளிக்கலாம். வண்டி வாகனங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதற்கு மேலேயும் இதை வந்து தெளிக்கலாம். பாதுகாப்பான பயணம். நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், கால்நடைகள் எல்லாமே வந்து எல்லா விதமான நெகட்டிவிட்டியிலிருந்தும் வெளியில் வந்துடுவாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு அவங்களும் இருப்பாங்க. இப்போ ஏன் வந்து நம்ம நற்பவி அப்படிங்கிறத சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். நிறைய பேர் நம்முடைய சேனல் கமெண்ட் செக்ஷனில் நம்ம ஆங்கிலத்தில் ஸ்விட்ச் வேர்ட் சொல்லும்போது எங்கள் தமிழில் ஏதாவது எளிமையானதாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நற்பவி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்போல்லாம் நிறைய குழந்தைகளுக்கு நற்பவி அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது நல்ல அதிர்வுகள் உங்களை சுற்றியே வந்து உருவாவதை நீங்கள் கண்கூடாக அறியலாம். ஸோ இந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை யார் நமக்கு முதலில் அறிமுகப்படுத்தியது அப்படின்னு கேட்டிங்கன்னா காக புஜண்ட மகரிஷி. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நமக்கு எல்லாருக்குமே சொல்லி சொன்னார். இந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு மட்டும் இது நன்மையை தராமல் உலக மக்கள் அனைவருக்கும் இது வந்து நன்மையை தரும். நர் ப்ளஸ் பவி. நர் அப்படின்னா நல் நன்மைகள், நல்லது. பவி அப்படின்னா நடக்கட்டும், கிடைக்கட்டும் அப்படிங்கிறது பொருள். ஸோ நற்பவி அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். பூஜை அறையில் தான் உச்சரிக்கணும், விளக்கேற்றிட்டு தான் உச்சரிக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் அமைதியாக இருக்கும்போது இந்த வார்த்தைகளை உச்சரிக்கலாம். அதனால் நாளைக்கு நீங்கள் அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் மேலே ஊற்றும் பொழுது நற்பவி அப்படிங்கிற அந்த வார்த்தையை உங்கள் மனதுக்குள்ளாரே உச்சரிச்சுக்கிட்டு நீங்கள் அதை ஊற்றும் பொழுது நல்ல அதிர்வுகள், வீடும் சுத்தமாகும், நம்மளும் சுத்தமாகும், நம்மளை சுற்றி நல்ல அதிர்வுகளும் உருவாகுங்க. இந்த வார்த்தைகளை தினந்தோறுமே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒரு சிக்கலான சூழல்ல நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், அதுலேருந்து சீக்கிரமாக வெளியில் வரணும், ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த நற்பவி அப்படிங்கிறத நல்ல ரிலாக்ஸ்டாக நீங்கள் வந்து உச்சரிக்கும் பொழுது ஒரு நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விசேஷம் உங்கள் வீட்டில் நடைபெற போகுது, ஒரு கல்யாணமோ அல்லது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ அல்லது ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, எதனாலும் அந்த ஒரு விசேஷம் நல்லபடியாக நடக்கணும், எந்த தடங்களும் அதற்கு வரக்கூடாது, ரொம்ப நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். அத்தகைய சக்தி இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நற்பவி அப்படிங்கிற நிறைய கடைகளுக்கெல்லாம் பெயர் நற்பவி அப்படின்னு வைக்கிறாங்க. குழந்தைகளுக்கும் இப்போ நற்பவி அப்படின்னு பெயர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எத்தனை பேர் நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ that மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள்.